வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசு மூலமாக கொண்டு வந்துள்ள இந்த ஆவாஸ் யோஜனா என்று சொல்லக்கூடிய இந்த இலவச வீடு திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் சேர்ந்து பயன்பட முடியும், அவர்களுக்கு தேவையான தகுதிகள் என்னென்ன, அதற்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன, இந்த திட்டத்தை வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது, இது தொடர்பான பல்வேறு சந்தேகங்களை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இந்த ஆவாஸ் யோஜனா என்று சொல்லக்கூடிய இந்த இலவச வீடு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டதற்கான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொந்த வீடு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு வந்து இலவசமாக வீடு கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டத்தை வந்து நமது மத்திய அரசு வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அந்த திட்டம் தான் இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம். ஆனால் கடந்த ஒரு சில ஆண்டுகளாக நமது மத்திய அரசும் மாநில அரசும் இந்த திட்டத்துக்கு தேவையான நிதியை வந்து ஒழுங்காக ஒதுக்கப்படாத காரணத்தினால இந்த திட்டமானது கடந்த ஒரு சில ஆண்டுகளாக தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது நமது மத்திய அரசு வந்து இந்த திட்டத்துக்கு தேவையான நிதியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதாவது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குள்ளே இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வீடுகள் கட்டி முடிப்பதற்கான ஒரு இலக்கானது நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வந்து வெளியாகிருக்கிறது. இந்த திட்டத்தின் கீழே ஒரு பயனாளிக்கு வந்து ஒரு வீடு கட்டி முடிப்பதற்கு எவ்வளவு வரை நிதி கொடுக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசின் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினோராயிரம் வந்து நிதியாக வழங்கப்படுகிறது. அதே மாநில அரசின் சார்பாக ஒரு பயனாளிக்கு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து அவர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. ஆக மொத்தம் ஒரு வீட்டுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் வந்து இந்த ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழே ஒரு வீட்டுக்கு வந்து ஒதுக்கப்படுகிறது. இந்த இலவச வீடு திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்படுவதற்கு ஒரு பயனாளிக்கு வந்து என்னென்ன தகுதியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டத்தில் சேர்ந்து பயன்பெறக்கூடிய அந்த பயனாளியோ அல்லது அந்த பயனாளியுடைய குடும்பமோ வறுமை கோட்டு பட்டியலில் வரக்கூடிய நபராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த பயனாளி பேர்லையோ அல்லது அந்த குடும்ப உறுப்பினர் பேர்லையோ வந்து சொந்த காங்கிரீட் வீடு வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இதை தவிர நீங்கள் வந்து இந்த ரேஷன் கார்டு வந்து உங்களுடைய சிம்பிள் வந்து ஏஏஒய் அப்படிங்கிறது வந்து மென்ஷன் ஆகிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்தை வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுடைய பெயர்லையோ அல்லது உங்களுடைய குடும்ப பெயர்லையோ சொந்த காங்கிரீட் வீடு வந்து இருக்கக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு மாற்றுத்திறனாளியாக இருந்து நீங்கள் வந்து வறுமை கோட்டு பட்டியலில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலியமாக வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் வந்து ஒரு விதவையாக இருந்து நீங்களும் வறுமை கோட்டு பட்டியலில் வரக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலியமாக வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க.
ஆக மொத்தம் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறுவதற்கு நீங்கள் வறுமை கோட்டில் வசிக்கக்கூடிய நபராக இருக்க வேண்டும். அதே மாதிரி உங்கள் பேரில் வந்து சொந்த காங்கிரீட் வீடு வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெறக்கூடிய பயனாளியாக இருந்தாலும் சரி அல்லது அந்த குடும்ப உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவர் பேரில் வந்து சொந்த வீடு கட்டி கொள்வதற்கான சொந்த இடம் இருக்கணும். அந்த இடத்துக்கு வந்து பட்டா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து எளிமையாக பயன்பெற முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை பொறுத்தவரை யாரெல்லாம் சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு மத்திய மாநில அரசுடைய ஊழியராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் வந்து தொழில் வரி அல்லது வருமான வரி செலுத்தக்கூடிய நபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்துடைய மாத வருமானம் வந்து பதினைந்தாயிரத்துக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து த்ரீ வீலரு அல்லது ஃபோர் வீலர் இந்த மாதிரி ஆட்டோ கார் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்தின் கீழே வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு விவசாயியாக இருந்து உங்கள்கிட்ட வந்து ரெண்டரை ஏக்கருக்கு மேலே நீர்ப்பாசன வசதி கொண்ட நிலம் இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் வந்து ஒரு விவசாயியாக இருந்து நீர்ப்பாசன வசதி அல்லாத ஐந்து ஏக்கருக்கு மேலே நீங்கள் வந்து நிலம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்தின் கீழே வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த திட்டத்தில் வந்து ஏதாவது ilavasa veedu திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற்றிருந்தீங்க அப்படின்னா நீங்களும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வறுமை கோட்டு கீழே வராமல் ஏதாவது ஒரு காங்கிரீட் வீடு வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வசதி கொண்டவர்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழே வந்து வர முடியாது அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தகுதிக்குள்ளே நீங்கள் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் எல்லாருமே இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து எளிதாக பயன்பெற முடியும். அப்படி பயன்பெறுவதற்கு உங்களுக்கு தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயனாளியுடைய ஆதார் கார்டு, பயனாளியுடைய ரேஷன் கார்டு, பயனாளியுடைய பேங்க் பாஸ்புக்கு, பயனாளி பெயர்லேயோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர் பேர்லேயோ இந்த வீடு கட்டி கொள்வதற்கான சொந்த பட்டா இடம் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து வறுமை கோட்டில் வர்றீங்க அப்படின்னா வறுமை கோடு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஒருவேளை இந்த வறுமை கோடு சான்றிதழ் இல்லை, ஆனால் உங்களுடைய ரேஷன் கார்டுடைய சிம்பிள் வந்து ஏஏஒய் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று, நீங்கள் வந்து ஒரு விடோவாக இருந்தீங்க அப்படின்னா அதற்கான சான்று, நீங்கள் என்ன ஸ்பெஷல் கேட்டகரியில் வரீங்களோ அதற்கான சான்று வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ நான் சொன்ன இந்த தகுதி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா கம்பல்சரி உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடு கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் பேர்லேயோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் பேர்லேயோ சொந்த காங்கிரீட் வீடு வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே இந்த ilavasa veedu திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற்றக்கூடிய நபர்கள் வந்து மீண்டும் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு உறுப்பினர் மட்டும்தான் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய ரேஷன் கார்டில் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்குது அப்படின்னா அந்த அஞ்சு பேரில் யாராவது ஒருத்தர் தான் இந்த திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த திட்டத்தை வந்து எங்கே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த திட்டத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க ஊராட்சியில் மட்டும்தான் இந்த திட்டத்தை வந்து தற்போது அமல்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த திட்டத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட போயிட்டு இப்போ நம்ம சொன்ன இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவர்கள் மூலியமாக நீங்கள் வந்து ஒரு மனு கொடுத்து அவர்கிட்ட வந்து இந்த இப்போ நம்ம சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து அவர்கள் மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் மூலியமாக நீங்கள் வந்து இதுக்கு வந்து மனு கொடுத்து இப்போ நம்ம சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்து அவர்கள் மூலியமாகவும் இந்த இலவச வீடு திட்ட திட்டத்தில் வந்து சேர்ந்து பயன்பெற முடியும். அதை ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா இந்த திட்டத்தை பொறுத்தவரை யார் முழுக்க முழுக்க அலாட் அலாட் பண்ணக்கூடிய நபராக வர்றாங்க அப்படின்னு கேட்டால் அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர் தான் இதுக்கு வந்து முழு பொறுப்பாக வர்றாங்க. அவர்கள் நினைச்சா நீங்கள் இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடை வந்து அலாட் பண்ணி கொடுக்கறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அவர்கள் வந்து உங்களுக்கு மே உங்கள் மேலே வந்து ஒரு ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு எதிர்ப்பாக இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள்கிட்ட இப்போ நான் சொன்ன இந்த தகுதி இந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நேரடியாக அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் மூலியமாக ஒரு மனு கொடுத்து அவர்கள் மூலியமாக இந்த வீட்டை வந்து நீங்கள் இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த ரெண்டு வழிகளில் தான் நீங்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணக்கூடிய வசதியை வந்து இதுவரையும் வந்து கொண்டு வரல. அப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேன். நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.